என் இனிய வலைதள பிரியர்களுக்கு நான் நிறைய கவிதைகளை என் கருத்துரையாய் உங்களுக்கு வழங்கி வந்து கொண்டு இருக்கிறேன். அதே வேளையில் நான் அதிகமாய் உங்களுடன் பகிர்ந்து கொண்டவைகளில் மது போதைகளை பற்றியதுதான். அது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த கவிதையை அரசுக்கு ஒரு வேண்டுகோளாய் அமைந்தவை. அதற்காகத்தான் இதன் தலைப்பை சேவை புரியட்டும் அரசு என்ற தலைப்பை இதற்கு வைத்துள்ளேன். இதன் முடிவுரையில் இதன் அர்த்தம் உங்களுக்கு ஏறக்குறைய புரிய வரும். இந்த தலைப்பு சேவை புரியட்டும் அரசு. கேள்வி உங்களுக்கு எழலாம், இதுவரைக்கும் அரசு சேவை புரியவில்லையா அப்படி என்ற ஒரு கோணத்தில் உங்களுக்குள் ஒரு கேள்வி எழக்கூடும். அதை நான் மறுப்பதற்கில்லை. இருப்பினும் அரசு சேவை செய்வதோடு மக்களுக்கு கேடாய், சமூகத்திற்கு கேடாய் இருக்கக்கூடிய மது போதை வகைகளை தீவிரமாய் அப்புறப்படுத்த வேண்டும் என்ற குறிக்கோளை இந்த கவிதையில் அரசுக்கு கோரிக்கையாய் கொடுத்துள்ளேன். அதற்காகத்தான் இந்த கவிதையின் தலைப்பு சேவை புரியட்டும் அரசு. இளைஞர்களுக்கு மது என்றால் பூரிப்பு, மது குடித்தால் ஆர்ப்பரிப்பு, இதுதான் இன்றைய நடப்பு, மதுவா அரசின் சிறப்பு. இளைஞர்களுக்கு மது என்றாலே பூரிப்பு, மது குடித்தால் ஆர்ப்பரிப்பு, இதுதான் இன்றைய நடப்பு, மதுவா அரசின் சிறப்பு. அரசுக்கு இல்லையா பொறுப்பு, அரசுக்கு ஒழுக்கம் என்றாலே திகைப்பு. அரசுக்கு இல்லையா பொறுப்பு, அரசுக்கு ஒழுக்கம் என்றாலே திகைப்பு. மது விற்பனையில் காட்டும் முனைப்பு, மக்கள் சேவையில் இல்லையே அந்த துடிப்பு. மது விற்பனையில் காட்டும் முனைப்பு, மக்கள் சேவையில் இல்லையே அந்த துடிப்பு. போதும் அரசே மெத்தனம், இனியாவதும் அரசு விழிக்கணும். போதும் அரசே மெத்தனம் இனியாவதும் விழிக்கணும். மதுவால் பெற்றோரிடம் காணப்படுகிறது கொதிப்பு, இனியாவதும் அரசே மதுவை விலக்கு. மதுவால் பெற்றோரிடம் காணப்படுகிறது கொதிப்பு, இனியாவதும் மதுவை விலக்கு. வாக்குறுதி கொடுப்பது எதுக்கு? செயல்படு அதை நினைத்து. வாக்குறுதி கொடுப்பது எதுக்கு? இனியாவதும் செயல்படு அதை நினைத்து. இல்லை முடியாது என்றொரு இலக்கு, ஆனால் முயற்சித்தால் தானே விடை கிடைக்கும் அதுக்கு. இல்லை முடியாது, இல்லை முடியாது என்றொரு இலக்கு, ஆனால் முயற்சித்தால் தானே விடை கிடைக்கும் அதுக்கு. வாய்மொழி பேசலாம் ஆயிரம், அதுவும் மக்களுக்கு மறந்தா போயிடும். வாய்மொழி பேசலாம் ஆயிரம், அதுவும் மக்களுக்கு மறந்தா போயிடும். மக்களின் சேவைகளை அறிந்து இனியாவதும் சேவை புரியட்டும் அரசு. மக்களின் தேவைகளை அறிந்து இனியாவதும் சேவை புரியட்டும் அரசு என்று அரசே தயவு கூர்ந்து மது போதை வகைகளை தீவிரமாய் ஒழித்து இச்சமூகத்தின் இளைய தலைமுறைத்தின் முறையின் ஆரோக்கியத்தை காக்க வேண்டும் என்ற ஒரு குறிக்கோளையும் அரசுக்கு விடுத்துவிட்டு இக்கவிதையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.